நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
இங்க வந்து உட்கார்றதுக்குள்ள அவ்வளவுதான்டா. எப்படியோ இன்னைக்கான ஒர்க் முடிஞ்சாச்சுடா. இப்பதான்டா நிம்மதியா இருக்கு.
நான் தான் சொன்னல, நீ அதெல்லாம் சீக்கிரமா முடிச்சிருவ. என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு தெரியாது, அவ எவ்வளவு கில்லாடி, அவளாம் சீக்கிரம் சீக்கிரமா ஒவ்வொரு வேலையும் முடிச்சிருவா. உனக்கு என்ன தெரியும்?
ஆமாண்டா, அது இந்த ஃப்ரெண்டு கிட்டே கேக்குற பத்தியாடா. நீ மாஸ் தான்டா, நீ மாஸ் தான்.
அப்புறம் நான் கேட்காம நீயா கேப்ப?
ஆமாண்டா, எல்லாத்தையும் என்கிட்ட கேளு சரியா?
ரொம்ப போர் அடிக்குதுல.
ஆமாண்டா, இவ்வளவு வேலையை கஷ்டப்பட்டு நான் உட்காந்து செஞ்சுட்டு இருந்தேன், நீ பார்த்துட்டு தானே உட்காந்துட்டு இருந்த.
அதுதான் போர் அடிக்குது நீ, அதுதாண்டி கொஞ்சம் போர் அடிக்குது.
சரி, என்கிட்ட ஒரு வேலை இருக்கு, கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் முடியாது ஜெனி. நீ இந்த ஆரி ஒர்க் இதெல்லாம் சொல்லுவ, அதெல்லாம் முடியாது. ஆரி ஒர்க் எல்லாம் நீ போடுப்பா, எனக்கு வேலைக்கு ஆகாது. அதுவும் உட்கார்ந்துகிட்டே இது பண்ணணும்.
சார் அப்புறம் என்ன பண்ணலான் இருக்கீங்க?
வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லி செய்யலாம்.
போர் அடிக்குதுன்னு சொன்ன, உட்கார்ந்து மரியாதை இந்த ஆரி ஒர்க்க போடுன்னு சொல்றேன், கேக்குறியா கொஞ்சமாச்சு?
அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. உட்கார்ந்து என் முதுகே வலிச்சிடும், அது என்னால முடியாது. அந்த வலிக்கு நான் வரலப்பா.
டேய், நீ கத்துருக்க, பட் நீ போடணுங்கிறத போட மாட்டேங்கிறடா. நீ வேணும்னே பண்ற. நீ கத்துருக்கல, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பிளவுஸ்க்காவது நீ போட்டிருக்கியா? ஒண்ணுக்கு கூட நீ செய்யறது இல்லடா, அப்புறம் ஏன்டா கத்துக்கிட்ட?
அது நீ கத்துக்கிட்டனால நானும் கத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அது எதுக்கோ இருக்கட்டும் விட.
டேய், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் செய்யலால. நீ போட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும். நீ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு போட்டு கொடுக்கும்போது எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
என் ஃப்ரெண்டுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன் முத முதல்ல, அவ்வளவுதானே. சும்மா கத்துக்கிட்டேன், யாருக்காவது செஞ்சு தரணும்னு ஆசை இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கே செஞ்சு கொடுக்கலாம், நான் செஞ்சு கொடுத்தேன்.
என் அம்மா எவ்வளோ டைம் கேட்டாங்க, அவங்களுக்காவது செஞ்சு கொடுத்துருக்கியா?
நானும் செய்யணும்னு தான் நினைக்கிறேன், பட் என்னால முடியலையே.
எனக்கு ஒண்ணு புரியல, அது எப்படி நான் எப்ப பிளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் நீ தான் எனக்கு ஆரி ஒர்க்கே போட்டு தருவே, இப்ப மட்டும் ஏன் பண்ணவே மாட்டேங்கிற? அம்மாக்கெல்லாம் இப்ப கூட நான் எடுத்து கொடுத்தா நீ செய்வடா, மித்த யாருக்கும் ஏன் பண்ண மாட்டேங்கிற?
அது எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டுக்கு நான் செஞ்சு கொடுக்கறதா அவ போடணும்னு எனக்கு ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
அம்மா எவ்வளவு நாள் கேட்டுட்டு இருக்காங்க, செஞ்சு தரலாம்ல.
என் அம்மாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சுட்டு நீ இப்படி பேசுற பத்தியா? என் அம்மாவுக்கும் உன் அம்மாவுக்கும் நான் செஞ்சு தரதை விட நீ செஞ்சு கொடுக்கறதா ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா என் ஃப்ரெண்டுக்கு அப்படி இல்ல, நான் செஞ்சு கொடுக்கறதா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ செய்யறதை விட நான் செய்யறதா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, என் ஃப்ரெண்ட் நான் ஸ்டிச் பண்ணதா போடணும்னு ஆசைப்படுவேன். அதுக்காக தான் சின்ன வயசுல இருந்து நான் உனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுத்தா நீ எனக்கு பண்ணி கொடுப்ப. அதே மாதிரிதான் இப்போ எந்த பிளவுஸ எங்க ஸ்டிச் பண்றதா இருந்தாலும் அதுவும் உனக்காக நான் மட்டும்தான் செஞ்சு தருவேன்.
ஏ, நான் எப்பயாவது ஒரு தடவை சாரி கட்டுவேன், அதனால மட்டும்தானே நீ செஞ்சு தருவ.
ஒரு நாள் தான் கட்டுவேன். ஆனா பீரோக்குள்ள மேடம் எவ்வளவு சாரி வச்சிருக்கீங்க? சப்போஸ் பொட்டிக்ல நல்ல சாரி இருந்தா மேடம் எடுத்து அதை ஸ்டிச் பண்ணிருவீங்களா இல்லையா?
ஆமா, நான் செய்யற டிசைன் எனக்கிட்டே ஒண்ணு இருக்கணும்னு சொல்லி நான் செய்வேன்.
ஆமா, அந்த சாரிக்கெல்லாம் யாரு ஆரி ஒர்க் போடுறது? நான் தானே போட்டு கொடுத்தேன்.
கரெக்ட் தானே, நீ எனக்கு மட்டும் தான் போட்டு கொடுத்த.
எத்தனை பேர் இந்த மாதிரி தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
எதுக்கு நான் ஸ்டிச் பண்ணது ஃபேஷன் ஷோ மாதிரி வச்சா? அதெல்லாம் ஏன் தப்பு இல்லப்பா, அதுவும் தப்பு தான்.
அந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்கடா, நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்டா, ஆனா நீ செஞ்ச மாதிரி வரலையே.
நான் செஞ்சது என் ஃப்ரெண்டு போட்டா மட்டும்தான் அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். நான் என் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் செஞ்சு தருவேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பொட்டிக்ல சாரி இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம், லஹங்கா இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் நீ சொல்ற. பட் ஆரி ஒர்க் மட்டும் நீ ஏன் போட மாட்டேங்கிற? ஒரு பையனா இருந்து ஆரி ஒர்க் நீ கத்துக்கிட்டல்ல, என் கூட சேர்ந்து நீ கத்துக்கிட்டல, எனக்காக மட்டும் போடுறதை விட்டுட்டு கொஞ்சம் எல்லாத்துக்காகவே போடலாம்ல.
என் ஃப்ரெண்டுக்காக கத்துக்கிட்டேன், என் ஃப்ரெண்டுக்காக மட்டுமே கடைசி வரைக்கும் போடுவேன். ஆனா இப்போவும் சொல்றேன், என் ஃப்ரெண்டுக்காக மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன், ஆடி ஒர்க் போடுவேன். அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட் நான் ஸ்டிச் பண்ணது நான் ஆடி ஒர்க் போட்டது மட்டும்தான் அவ போடுவா.
சரிங்க சார், இப்ப கூட நீங்க எடுத்து கொடுத்த குர்த்தியை தான் போட்டிருக்கேன், போதுமா?
உனக்கு நான் செலக்ட் பண்ணணும்னா எனக்கு நீ செலக்ட் பண்ணணும். அப்படி இருக்கும் போது தான் சூப்பரா இருக்கும். ஆனா பாரு, என் ஃப்ரெண்டுக்கு எந்த ட்ரெஸ் நான் செலக்ட் பண்ணி கொடுத்தாலும் சூப்பரா இருக்கும்.
எனக்காக இவ்வளவு தூரம் செய்யற, நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேனா? சரி, எனக்கு மட்டுமே போடுங்க. ஆனா ஒரு சின்ன வேண்டுகோள்ரா. இப்போ இப்போ நான் ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி ஆரஞ்சு கலர் சாரி நான் டிசைன் பண்ணல, ஆ அந்த சாரிக்கு ஆரி ஒர்க் போடணும் சார், செஞ்சு கொடுப்பீங்களா?
என்னது? ஆமா, என் ஃப்ரெண்டுக்கு செஞ்சுட்டா போச்சு, இதுல என்ன டவுட் உனக்கு? இதுக்கு நீ ரெக்வஸ்ட்லாம் வேணாமா, நீ ஒரு ஆர்டர் போட்டாலே போதும், நான் செஞ்சிருவேன்.
ஆர்டர் போட்டுட்டா போச்சு சார். இந்த அஜய் இந்த ஜெனிக்காக ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கணும், இது என்னோட ஆர்டர். ஓகேவா அஜய்?
இந்த ஜென்னி சொன்ன ஆர்டரை இந்த அஜய் ஏத்துக்கிட்டான்.
சரி சார், எப்ப வேலைய ஆரம்பிக்கிறீங்க?
நீங்க எப்ப கொடுத்தாலும் அப்ப வேலைய ஆரம்பிச்சிடலாம் மேடம்.
ஓகே ஓகே சார், இன்னைக்கே ஆரம்பிச்சிருங்க சார்.
ஓகே மேம், நீங்க சொல்லி ஆரம்பிக்காம இருப்பேனா? ஆனா ஒண்ணு ஜெனி, இந்த சாரிய என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்னை கட்ட விடுவேன் பாரு.
என்ன
இத்தனை சாரி வச்சிருக்கல, அதுல என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்னை கட்ட விடுவேன்.
அது என் புருஷனுக்காக நான் கட்டிக்கிறேன்டா.
பாக்குற பாக்குற அப்ப மட்டும் நீ கட்டுறியான்னு நான் பாக்குறேன்.
என் புருஷனுக்கு சாரி பிடிக்கும்னா நான் கட்டுவேன், விட்டுருவேன், சேமிச்சு வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சப்போஸ் பிடிக்காதுன்னா அப்பயும் கட்ட மாட்டேன்.
சரி விடு, உனக்கு என்ன இந்த சாரி கட்டணும்னா? ஆமா தானே?
ஆமா,
அப்போ எனக்கு வர போற பையனுக்கு சாரி கட்டுறது பிடிக்கும், பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன சொல்ற?
டபுள் ஓகே. அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா சாரியும் கட்டு.
அவனுக்கு பிடிச்சிருந்தா
பாக்கலாம் பாக்கலாம், அப்படி ஒரு மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சிடலாம் உனக்காக.
அதெல்லாம் என் ஃப்ரெண்ட் பார்த்துப்பான்.
சரி சரி, நாளைக்கு கோவில் போகணும், ஞாபகம் இருக்கா?
இருக்குடா பைக்ல.
மேடம் எதுல வர போறீங்க? ரொம்ப காமெடியா? சரியா குர்த்தியா?
சாரிடா.
அப்பா அந்த சாரிக்கு விடுவு காலம் வந்துருச்சு. அதுல இருக்க ஏதாவது ஒரு சாரி நீ செலக்ட் பண்ணி போட்டுருவேன்.
ஆமாண்டா, என் ஃப்ரெண்ட் எந்த சாரி செலக்ட் பண்றானோ அந்த சாரி நான் கட்ட போறேன்.
காலையில வந்து எந்த சாரி நான் செலக்ட் பண்றேன், அதை என் ஃப்ரெண்டு கட்டிட்டு வரும்போது தேவதை மாதிரி இருப்பா.
ஓகே ஓகேடா, உன் ஃப்ரெண்ட் எப்போதும் தேவதை தான்.
சாரி கட்டிட்டு வந்தா லட்சுமி மாதிரி இருப்ப, இன்னும் கொஞ்சம் தேவதையா இருப்ப.
நான் ஜெனியாவே இருந்துக்கிறேன் சார்.
இல்ல இல்ல, நீ லட்சுமி தான்.
நான் ஜெனி தான்.
சரி விடு, எதுவா இருந்தாலும் இருந்துக்கலாம்.
சரி அஜய், காலையில சீக்கிரமா வந்துடணும்.
சரி, எத்தனை மணி கோவிலுக்கு போறோம்?
அம்மா அப்பாலாம் பத்து மணிக்கு போகணும்னு சொன்னாங்க, ஆனா ஒன்பது மணிக்கு போலாமா நம்ம?
எதுக்கு மேடம்?
சீக்கிரமா போய் அங்க சுத்தி கார்டன் மாதிரி அழகா இருக்கா, அங்க போலாம்டா. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா அங்க விட மாட்டாங்க. என் ஃப்ரெண்ட் கூட நான் போனா மட்டும்தான் போக முடியும். சீக்கிரமா போயிடலாம்டா.
உனக்கு காரியாகிறதுக்கு நான் காயின் நவுத்தணுமா?
ஆமாம்மா ப்ளீஸ், ஒன்பது மணிக்கெல்லாம் போயிடலாம். அவங்க பத்து மணிக்கு தான் வருவாங்க.
சரி ஓகேமா, நான் எட்டு மணிக்கே வந்து.
எட்டு மணிக்கு ஏன் அவ்வளவு சீக்கிரம் எட்டரைக்கு வந்தா போதும்.
மேடம் சாரி கட்டுறதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஆயிரும்.
உனக்கே தெரியாதா எனக்கு சாரி எல்லாம் நான் கட்டிடுவேன். எனக்கு அதெல்லாம் ஈஸி தான் சரியா? நீ எட்டரைக்கு வந்தா போதும். எட்டு மணிக்கு வந்தாலும் நான் எட்டரைக்கு தான் சாரி கட்ட போறேன். நீ எப்ப வந்தாலும் சரிப்பா.
வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும்ல உனக்கு, அதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் போயிருச்சுன்னா.
என் ஃப்ரெண்ட் பார்த்த அந்த செகண்டே எந்த சாரி எனக்கு கட்டினா நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ணிடுவானே.
சரி பாத்துக்கலாம் விடு.
ஆமா, ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் உங்களுக்கான ட்ரெஸ்ஸை நீங்க செலக்ட் பண்ணிடாதீங்க.
அப்படியா ஆண்டி? என் ஃப்ரெண்டுக்கு நான் தானே செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாண்டா, அவ கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிருவா. அப்ப நீ செலக்ட் பண்ண முடியாது, அவ புருஷன் தான் செலக்ட் பண்ணும்.
என்னங்க அவ இருக்க வரைக்கும் நான் என்ன பண்றேனோ அதுதான் பேச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசக்கூடாது.
எப்பா இவங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டா கோவம் மட்டும் வந்துரும்டா.
சரி ஆண்டி விடுங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
ஆக மொத்தத்துல உனக்கு வேணா இவ செலக்ட் பண்றா, இவளுக்கு ஒண்ணுனா நீ செலக்ட் பண்ண. ஆக மொத்தத்துல உங்களுக்கு உங்களுக்கே செலக்ட் பண்ண தெரியாது.
அப்படியாம்மா? சரிம்மா, போமா போமா.
ஆய் அடிக்காதடி. காலையில ரெண்டு பேரும் கோவிலுக்கு சீக்கிரமா கிளம்பாம இருங்க. ரெண்டு பேரும் பால் குடிக்கிறீங்களா?
பால் குடிக்கிற மூட்ல நாங்க எல்லாம் கிளம்புமா.
சரி சரி, என்னமோ பண்ணுங்க, அப்புறம் வந்து பால் கேளுங்க உங்களுக்கு இருக்கு. அஜய் உனக்கு?
எனக்கும் வேணாம் ஆண்டி.
சரிப்பா, அப்ப நீங்க போய் தூங்குங்க போங்க, காலையில கிளம்பணும்ல.
சரி ஆண்டி, நாங்க ரெண்டு பேரும் ஒன்பது மணிக்கு போயிடுறோம்.
ஒன்பது மணிக்கா? எதுக்கு?
கோவிலுக்கு தான் ஆண்டி.
சரிடா, அதுக்கும் இதுக்குடா ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு போனா போதுமே எல்லாரும்.
ஸ்கூட்டில நாங்க பொறுமையா போகணும். அது இல்லாம பொட்டிக்கு போயிட்டு தான் போகணும்.
அதுதானே பார்த்தேன், இந்த பொட்டிக்கை விட்டுட்டு நீங்க வந்துட்டாலும் போங்க.
நம்ம ஏன் போட்டிக்கு போகணும்?
உன் அம்மா கிட்ட நீ பதில் சொல்றியா?
சாச்சா நீ கண்டினியூ பண்ண.
சரி, அப்ப ஒன்பது மணிக்கு நீங்க கிளம்பிருங்க, கோவிலுக்கு கரெக்டா பத்து மணிக்கு வந்துருங்க, நாங்க வந்துருவோம்.
சரிம்மா, உங்களை விட டைமிங்ல பர்ஃபெக்ட்டா இருப்போம். நீங்க கிளம்புங்க.
சரி வரேன்.
ஆ போங்க போங்க. சரி ஓகே, நான் போய் தூங்குறேன்.
மேடமுக்கு அதுக்குள்ள தூக்கம் வந்துருச்சு.
ஆமாண்டா, செம்ம வேலை இல்ல, அதான் போய் தூங்கலான்ட்டு.
சரி ஓகே, அப்ப நீ போய் தூங்குடா, காலையில வந்து உனக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ அதெல்லாம் நீ ஒரு ரெண்டு நிமிஷம் போதும் உனக்கு. அதெல்லாம் எனக்கு நீ செலக்ட் பண்ணி கொடுக்கறத நான் கட்டுவேன். சூப்பரா இருக்கும் நீ செலக்ட் பண்ணி கொடுக்கறது.
ஃப்ரெண்டு மேல அவ்வளவு நம்பிக்கையா? சப்போஸ் உனக்கு ஏத்துக்காத மாதிரி நான் கொடுத்துட்டேன்.
அதையும் கட்டுவேன். எப்பயாவது ஒரு டைம் கட்டுவேன். நீ பார்த்து கண்டிப்பா எனக்கு நல்லதா தான் எடுத்து கொடுப்ப.
நம்பிக்கிட்டே இருமா, நான் வரேன்.
எனக்கு இந்த ஃப்ரெண்டு மேல நம்பிக்கை இருக்குடா, ரொம்ப பண்ணாத, கிளம்பு.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில, என் நட்புக்கு தான் ஈடே இல்ல. இந்த பூமியில ஜாதி இல்ல, வேதம் இல்ல, நட்புக்குள்ள என் நண்பன் இருக்கிற வரையில.
கிளம்புவோம் கிளம்புவோம். காலேஜ் போயிட்டு உன்னை யார் நீங்க வர சொன்னது? நீ இங்க தானே இருக்க. இண்டி நான் இங்க இருக்கேன்னா நான் பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கேன். நான் இங்க இருக்கேன், நீங்க என்ன நடத்திட்டு இருக்கீங்க? காலேஜ் நடத்திட்டு இருக்கேன். நிக்கிறேன், காலேஜே நடத்துறாளாம் இவ. நிறைக்கனால தான் இந்த காலேஜ் டாப்ல இருக்கு. அது இல்ல, நீ இருக்கனால தான் டாப்ல இருக்கு. நீ ஏன் நினைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ போனாலும் அந்த காலேஜ் டாப்ல தான் இருக்கும். இவ கூட சேர்ந்துட்டு நீங்களும் பேசுறீங்களா? அப்புறம் என்ன, உன்னை யார் இங்க வர சொன்னது? அட நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க, எனக்கு வீட்ல போர் அடிச்சுச்சு அதான் வந்தேன். ஓஹோ, வீட்ல போர் அடிச்சுச்சுன்னா இங்க வந்துருவீங்க. ஆமா ஆமா, இவளுக்கு வீட்ல போர் அடிக்கும், இங்க வந்து போர் அடிக்கல உனக்கு. இல்ல இங்க வந்து அந்த இந்த பொருள்லாம் எடுத்து பார்த்தா போர் அடிக்காதுல. பியூட்டி பார்லர்ல என்ன பொருள் இருக்கும்? மேக்கப் பொருள் தானே இருக்கும். அது எதுக்கு உனக்கு? ஆயிரத்தி எட்டு டைம் பார்த்தாலும் புதுசு புதுசா இருக்க மாதிரி இருக்காதுதான் இருக்கும் உனக்கு. இதோ அங்க எடுத்து கழிச்சு போட்டு வச்சிருக்க பாரு எப்படின்னு. அதுல ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல வச்சு விளையாண்டோம்னா சூப்பரா இருக்கும். அதனால தான் அதை அடுக்கிக்கிட்டே இருந்தனா பொட்டு கீழே விழுந்துச்சுன்னா என்ன பண்றது? சரி எடுத்து விளையாண்டியே, அதை எடுத்து ஒழுங்கா வச்சியா? அது எப்படி அடுக்கணும்னு எனக்கு தெரியலையே. அப்புறம் எதுக்கு மேடம் நீங்க எடுத்து விளையாடுறீங்க? அதுவா விளையாடணும்னு தோணுச்சு விளையாண்டு, அது ஒரு தப்பா? ஏண்டி விளையாடணும்னு தோணுச்சு விளையாடி, அதை எடுத்து வைக்க தெரிஞ்சுச்சா உனக்கு? இப்ப அதை யார் எடுத்து வைக்கிறது? சின்ன பொண்ணு இப்படிதான் திட்டுவீங்களா? ஆமா மேடம், இதுல எல்லாம் சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப அது ரெண்டு பேரும் நாங்க தான் எடுத்து வைக்கணும். இப்ப லேட்டா தான் ஆகும், அமைதியா உட்காரு. லேட் ஆகும், அத காலையில எடுத்து வச்சுக்கலாம்ல. எங்கனால முடியாதுப்பா, இப்பவே நாங்க எடுத்து வச்சுட்டு தான் வரோம். ஐயோ எனக்கு போர் அடிக்குது, காலையில எடுத்து வச்சுக்கோங்களே. அதெல்லாம் முடியாது, இப்பதான் எடுத்து வைப்போம். சரி அப்ப நீங்க அதை போய் அடுக்கி வச்சுட்டு இருங்க, நான் இங்கிட்டுக்கா அடுக்கி வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கேன். அது ஒரு மலை மாதிரி நான் கட்டுவேன். ஏண்டி வர முதல்ல இதுலயே சொல்லிதான் எல்லா பொருளையும் கழிச்சு வைக்கிறேன். இங்க கழிச்சு வைக்காது பத்தாதுன்னு பார்த்து இப்ப அங்கிட்டு வேறயா உனக்கு? அது வரைக்கும் எனக்கு போர் அடிக்கும்ல, நானும் கட்டுறேன். அது எப்படி கீழே விழுகலாம்? கம்மு போட்டு ஒட்டி கீழே விழுகாது. நல்ல ஐடியா. அதுக்கப்புறம் உங்களால யூஸ் பண்ண முடியாது. மூளையை யூஸ் பண்ணாம போயிருவியோன்னு நினைச்சேன்டி. அதெல்லாம் நான் மூளையை யூஸ் பண்ணுவேன், ரொம்ப பண்ணாத. பேசாம போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துரு, நாங்க எடுத்து வச்சுட்டு வந்துருவோம். அதுதான்க்கா, நீ அங்கிட்டு போய் எடுத்து வை, நான் இங்கிட்டு அடுக்கி வச்சிட்டு இருக்கேன். என்ன ஐடியா? சரிடி, நாங்க அங்கிட்டு எடுத்து வைப்போம், நீ இங்கிட்டு மொத்தத்தையும் கழிச்சு போடலாம்னு பிளான் போட்டியோ? அதெல்லாம் கழிச்சு போட மாட்டேன், நீ போயே. இப்படிதான் சொல்லி இதை எடுத்து விளையாண்ட, ஒழுங்கா வச்சிருக்கியா? எனக்கு என்ன பண்றது, எனக்கு போர் அடிக்குதுல. ஏண்டி உன்னை யார் இங்க வர சொன்னது? ஒன்னு முதல்ல பியூட்டி பார்லருக்கு அனுப்பிச்சு விட்டு அம்மாவை முதல்ல சொல்லணும். என்ன ரொம்ப பண்ற, பியூட்டி பார்லருக்கு நல்லா வரக்கூடாதா? வரலாமா, பட் ஒழுங்கா இருக்கணுமே, எங்களுக்கு வேலை வைக்க கூடாதுல. உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருக்கலாம்ல. சின்ன குழந்தைனா அப்படி இப்படிதான் இருக்கும், நீங்க தான் சமாளிக்கணும். ஆமா, எங்க ரெண்டு பேத்து கண்ணுக்கு சின்ன குழந்தை எதுவும் தெரியலையே. அக்கா கலாய்க்கிறியா? நான் கலாய்க்கல, உண்மையா சொல்றேன். எங்க ரெண்டு பேத்து கண்ணுக்கும் சின்ன குழந்தை தெரியலையே. கண்ணு குருடா அக்கா, இங்க இவ்ளோ பெரிய உருவம் நிக்குதுல. ஆமாமா, உருவம் நிக்குது, சின்ன குழந்தைங்க. சின்ன குழந்தையே நான் தான். எப்பா சாமி, இதுக்கு நான் என்னையே செருப்பால அடிச்சுக்கலாம். கால செருப்பு இருக்கு, எடுத்து அடிச்சுக்கலாம்க்கா. எப்படான்னு காத்துட்டு இருந்திருப்ப போலயே. சே சே சே, நான் அப்படி காத்துட்டு இருப்பேன்? நீ செஞ்சாலும் செய்வ. அக்கா நீயுமா? நாங்க எடுத்து வச்சுட்டு வர வரைக்கும் நீ அமைதியா உட்கார. அதையும் இதையும் எடுத்து நோண்டுனா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பத்துக்கோ. என்னக்கா என்னக்கா நொன்னக்கான்னு சொன்னாலும் அவ்வளவுதான்டி உனக்கு. நாங்க எடுத்து வைக்கிற வரைக்கும் அமைதியா. சரி நீங்க போய் எடுத்து வைங்க, அது வரைக்கும் நான் அமைதியாவே இருக்கேன். அமைதியா இருக்கேன்னு வாயில சொன்னா மட்டும் பத்தாதுமா, அமைதியா இருக்கணும். நாங்க ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவோம், சரியா? சரி சரி, பத்து நிமிஷம் ஆகுமா? அதை எடுத்து வைக்க ஒரு ரெண்டு நிமிஷம் போதுமே. வந்து அடிக்க பாரு ஒவ்வொன்னையும், அப்ப தெரியும். அதுவும் கரெக்ட் தான், லேட் ஆகும்ல. அது வரைக்கும் நான் என்ன பண்றது? நான் பேசாம வீட்டுக்கு போயிட்டா அடிச்சிட வேண்டிய அமைதியா உட்காந்துரு. இல்ல வீட்டுக்கு போலாமே, இங்க போர் அடிக்குது. ஆமா மேடமுக்கு அங்க போர் அடிச்சுச்சுன்னா அங்க இருந்து இங்க வாங்க, இங்க போர் அடிச்சுச்சுன்னா அங்க போங்க. எங்கேயாவது வேலை வச்சிருவாங்கன்னு சொல்லி நீ ஓடுறா தானே. இப்ப இங்க நின்னுட்டு இருந்தா ஓனா எடுத்து கொடுக்க சொல்லிட்டீங்கன்னா? இல்லனாலும் மேடம் தான் செய்ய போறீங்க, வாங்க.
அக்கா என்னக்கா சின்ன குழந்தை இப்படி எல்லாம் வேலை வைக்கலாமா? அது சின்ன குழந்தைக்கு கெடா மாடுக்கலவா? அக்கா முடியவே முடியாதுடி, வந்துரு மரியாதை. அக்கா நீயாவது சொல்ல, என்னால முடியாதுப்பா, நீ வந்து ஹெல்ப் செஞ்சுதான் ஆகணும். ரெண்டு பேரும் ஒரு சின்ன குழந்தைய கொடுமைப்படுத்துறீங்களா? நீ சேர்ந்து எங்க ரெண்டு பேத்தையும் கொடுமைப்படுத்தலையா? அதை விட இதெல்லாம் கம்மிதாவா? நானும் இவ்வளவு உங்க கஸ்டமரை பார்த்துட்டு இருந்தா நீங்க சவுண்ட் போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். அது கீழே விழுந்துச்சுன்னா நான் என்ன பண்றது? நான் எடுத்து வைக்க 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 அது கீழே விழுந்துகிட்டே இருக்கு. அதுதான் கீழே விழுகுதுன்னு தெரியுது லேடி, அப்புறம் ஏண்டி அதை எடுத்து விளையாடுற? அதுவா அந்த கட்டுறது எனக்கு வாங்கி கொடுத்திருந்தா நான் அதுல விளையாண்டுருப்பேன். ஏண்டி உன் அக்கா போன டைமே போகும்போது என்ன கேட்டா? உனக்கு வேணுமான்னு கேட்டாலா இல்லையா? நீ தானே வேணான்னு சொன்ன. நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க தானே வாங்கி கொடுக்கணும். வேணான்னு சொல்ற பொருளை வாங்கி வச்சு வேஸ்ட் பண்றதுக்கா? சரி சரி, எனக்கு ஒண்ணு வாங்கி தெரியாக்காது. அவனால முடியாதுப்பா, வாங்கி தர மாட்டேன். ஓ அக்கா, இப்ப நீ வாங்கி தரியா? ஓடிரு மரியாதையா. சரிடி, நாளைக்கு போகும்போது நாங்க வாங்கிட்டு வரோம். இப்ப போறியா? ஆ, நான் போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஏதாவது கஸ்டமர் வந்தா பேசிட்டு இருக்கேன். அங்க க்ளோஸ்ங்கிற போர்டே போட்ட எந்த கஸ்டமர் உனக்கு வருவாங்க? நானே ஒரு கஸ்டமர் தான், இருக்கட்டும் விடு. நீ கஸ்டமர்னு மட்டும் சொல்லாத, உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ. சரி சரி விடுக்கா, உனக்கு கொஞ்சம் பொறாம அவ்வளவு. உங்க ரெண்டு பேத்துக்கு பொறாம ஜாஸ்தியா இருக்கு. எங்க ரெண்டு பேத்துக்கு பொறாம ஜாஸ்தியா? ஆமா ஆமா, இருந்துட்டு போகட்டும் டி, எங்களுக்கு பொறாமையே இருக்கட்டும். நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் அதான்ப்பா உண்மை. ஆமா, நீ சொல்லுவ எங்க மேல பொறாம இருக்குன்னு. எங்களுக்கு தான் பொறாம ஜாஸ்தியா இருக்குன்னு நீ சொல்லுவ. ஏன் சொல்ல மாட்டே? உனக்கு இந்த வேலை செஞ்சதுக்கு நாங்களே போய் வேலை செய்யறோம்னு சொல்லல, நீ இதையும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. சரி சரி விடு, இந்த தங்கச்சி மன்னிச்சு விட்டுருங்க. ரெண்டு பேரும் மன்னிச்சு விட்டுதாமா ஆகணும், இல்லைன்னா நீயா செய்ய போற? தெரியுதுல, போய் செய்யுங்க. இங்க நின்னு கதை அடிச்சிட்டு இருக்காதீங்க. எப்படியும் நான் செய்ய மாட்டேன்னு தெரியும்ல, போங்க போங்க. நின்னு ஏன் என் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு உங்க டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? முடிச்சீங்கன்னா வீட்டுக்கு போலாம்ல சீக்கிரம். எனக்கு வேற பசிக்குது, போங்க போங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நீ பேசுவடி, இதையும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. சரி சரி போங்க போங்க. இந்த தங்கச்சி செய்யறது அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் செய்யணும். போங்க போங்க. இந்த தங்கச்சிக்காக அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். போங்க. போறோமா போறோம், துரத்தி விடுறதுலயே இருப்பி. பசிக்குதுக்கா, அதனால தான் சீக்கிரம் போயிட்டு வா. சரி ஓகேடி, எங்க ஸ்நாக்ஸ் இருக்கு எடுத்து சாப்பிடு. ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருக்கியா? அதுவும் எனக்காக. உனக்காக தான் அங்க சிப்ஸ் இருக்கு, போய் எடுத்து சாப்பிடு. அப்ப ஓகேப்பா, நான் உட்கார்ந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுறேன், நீங்க அதுக்குள்ள முடிச்சிட்டு வந்துருங்க. போமா தங்கச்சி போ.
ஏசி மிட்டுங்கண்ண பார்க்க குடுத்து வச்சேனாஹோ, எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்தாஹோ. துணைன்னு நான் சொல்லி கூட இருப்பேன், நெசத்துல ஏன் துணை நீ தாண்டி, அழகு பூதாண்டி ஏன்.